நமச்சிவாய. முருகாசரணம். அழகன் முருகனின் அறுபடை வீடுகளுக்கும் முந்தையது ஆதலால் ஆதி படை வீடு என சிறப்பு பெற்ற தலம் எட்டுக்குடி. கந்தவேள் போர்க்கோலத்தில் காட்சி தருவதால் சத்ருசம்காரத்தலம் என்று சிறப்பு பெற்ற சேத்திரம். முற்காலத்தில் எட்டுக்குடியில் மட்டுமே வாழ்ந்த பதி எட்டு லட்சுமியரும் வசிக்கும் இடம். பறந்து சென்ற மயிலை எட்டிப்பிடி என்று சொன்ன வார்த்தையால் பெயர் பெற்ற ஊர் எட்டுக்குடி. இந்த கோயிலில் ஓதுவாராக பணியாற்றுபவர் சிவபாலமுருகன் என்ற பக்தர். அவர் சொன்னதாக மெய்சிலிர்ப்பூட்டும் ஒரு அதிசயம் நமக்கு தெரிய வருகிறது. எங்கள் குடும்பத்துக்கு நாக்கறுத்தான் பரம்பரை என்று பெயருண்டு என்றார். காரணம், எங்கள் மூதாதையரில் தியாகராஜன் என்ற பெயருடைய தாத்தா ஒருவர் எட்டுக்குடி முருகன் மீது தீவிர பக்தி கொண்டவர். ஆண்டுதோறும் முருகப்பெருமானுக்கு பால் காவடி எடுத்து வந்து வழிபடுவார். ஒரு முறை பாலுக்கு பதிலாக பச்சை தண்ணீரை காவடியில் கட்டி கொண்டார். இந்த தண்ணீர் எட்டுக்குடி முருகன் சந்நிதி அடையும் பொழுது அவன் அருளால் பாலாக மாறும் என்று சபையோர் முன்னிலையில் கூறிவிட்டு புறப்பட்டாராம். ஆனால் தண்ணீர் பாலாக மாறவில்லை. தவறான வாக்குறுதி கொடுத்ததற்காக முருகன் சந்நிதியில் வைத்து தன்னுடைய நாக்கை துண்டித்து கொண்டான். ஆனால் ஒரு சொட்டு ரத்தம் சிந்தியதுமே அவரது நாக்கு மறுபடியும் ஒட்டி கொண்டது. தண்ணீர் குடம் பால் குடமாக மாறியது. அதை கண்ட அனைவரும் முருகப்பெருமானின் பேரருளை எண்ணி வியந்து போற்றினார்களாம் என்றார் சிலிர்ப்புடன். இப்படிப்பட்ட பல அரிய தகவல்களும் பல அரிய செய்திகளும் முருக பக்தர்களிடமிருந்து நமக்கு தெரிய வருகிறது. வாரியார் சுவாமிகள் முருகபக்தி மிக்கவர். முருகபக்தியின் சிறப்பை அவர்கள் எங்கு போனாலும் எடுத்து கூறுவதில் தயங்குவதில்லை, அதிலே குறை வைப்பதும் இல்லை. முருகன் முருகா என்று சொல்லி நினைத்தால் போதும், மயில் மீது ஏறி ஓடி வந்து நம் முன்னே இருந்து நமக்கு உதவுவான். அப்பன் சிவனுக்கே ஓம் என்ற சொல்லுக்கு பொருள் உரைத்தவன் அல்லவா? ஆகவே நாம் குன்றின் மேல் இருக்கும் குமரனை, வேலனை, சண்முகனை, வேலாயுதத்தை, ஆறுமுகத்தை, நாம் கந்தப்பனை, சுப்பிரமணிய சுவாமியை பக்தியோடு வணங்கினால் பல அதிசயங்கள் நடக்கும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். முருகனுடைய அருளால் இப்படி தண்ணீர் குடம் பாற்குடமாக மாறிய அதிசயம் நிகழ்ச்சி நடந்திருக்கிறது என்றால் அது எத்தனை ஆச்சரியமானது. இப்படிப்பட்ட பல அதிசயங்கள், ஆச்சரியங்கள் அனைவரது வாழ்விலும் நடந்திருக்கும். முருக பக்தி ஒன்றே போரும். முருகா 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 என்று சொல்லிக்கொண்டே இருந்தால் அந்த முருகன் நம் முன்னே வந்து நின்று நமக்கு அருள் புரிவார். ஓம் சரணம் சரணம் சரணோபனே சரணம் சரணம் சண்முகநாதா. ஓம் நமச்சிவாய. வெற்றிவேல் முருகனுக்கரோகரா.